ரஷ்ய அதிபர் Putin வைத்திருக்கக்கூடிய 7 முக்கியமான டிமாண்ட் என்ன? ஆக்சியோஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான எக்ஸ்க்ளூசிவ் ரிப்போர்ட்டை தான் இப்போ மக்களுக்கு சொல்ல போறோம். ஹங்கேரி மீது திடுதுப்புன்னு Ukraine போர் தொடுத்திருக்கு. அஜர்பைஜான் மேல திடுதுப்புன்னு Russia அட்டாக் பண்ணியிருக்கு. இந்த ரெண்டுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன? அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump zelensky மீது மிக முக்கியமான ஒரு விஷயத்தை திணிச்சிருக்காரு. அது என்ன? அதை zelensky செய்ய போறாரா? Ukraine உடைய மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன? ரஷ்ய அதிபர் Putin நிஜமாவே ட்ரம்ப்போட பார்ட்டிசிபேட் பண்ணாரா, இல்லை அவரை போன்று உருவமுடைய மற்றொரு நபர் பார்ட்டிசிபேட் பண்ணாரா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகளுக்கான பதில் தான் இந்த வீடியோக்குள்ள இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 94449 35924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
Ukraine உடைய எதிர்காலம் குறித்து அமெரிக்காவினுடைய அதிபர் DonaldTrump கவலை தெரிவிச்சிருக்கார். அதற்கு மிக முக்கியமான காரணம், முத்தரப்பு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது எப்போ நடக்குதோ அப்போ நிச்சயமா போர் நிறுத்தம் தொடர்பான கையெழுத்து சாத்தியப்படும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட். ரஷ்ய அதிபர் Putin, Ukraine உடைய அதிபர் zelensky, அமெரிக்காவினுடைய அதிபர் DonaldTrump, இந்த மீட்டிங்கான தேதி எப்போ அப்படிங்கிற அடுத்த கேள்வி. அதற்கான பதிலும் நம்ம இந்த வீடியோவில் கடைசியில் பார்ப்போம். zelensky அமெரிக்காவுக்கு வந்திருக்கார். சிவப்பு கம்பள வரவேற்பு எதுவுமே விரிக்கப்படலை. ஆனால் Putin அலாஸ்காவுக்கு வந்திருந்தப்போ சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கப்பட்டது. யார் இதில் தலைவர் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் முடிவு பண்ணிடலாம். zelensky Trump meeting அப்படிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்தது. ப்ரெஸ் மீட் நடந்தது. ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறது ஐரோப்பிய தலைவர்களோடு நடந்தது. இந்த ஐரோப்பிய தலைவர்கள் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் மேக்ரான், இத்தாலியினுடைய பிரதமர் மெலோனி, ஃபின்லாந்தினுடைய அதிபரும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணார். எல்லாத்தையும் தாண்டி இங்கிலாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் ஸ்டாமர் அவர்களும் இதில் கலந்துக்கிட்டாங்க. அப்போது France, Germany, England, Italy and Finland இவங்க எல்லாரோடையும் சேர்த்து மிக முக்கியமான குழப்பவாதி நாட்டோ, இந்த நாட்டோவினுடைய சீஃப் மார்க் ரூட்டே அவரும் வந்து கலந்துக்கிட்டார். அப்போ அந்த டேபிள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைஞ்சிருந்தது. இதில் ஃபின்லாந்தினுடைய அதிபரும் பார்ட்டிசிபேட் பண்ணாருன்னு சொல்கிறாங்களே, எங்கே அவர் அப்படின்னு Trump தேடக்கூடிய காட்சிகள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. உடனே ஃபின்லாந்தினுடைய அதிபர் வந்து நான் உங்கள் முன்னாடி தான் நிற்கிறேன் அப்படின்னு பணிவோடு பேசினார். இல்லாட்டி போர் தொடுத்து வர Trump, அது ஒரு இல்லை, ஸோ நீயும் வந்திருக்கியாடா தம்பி அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு கேள்வியை அவர் பதிவு செஞ்சிருந்தார்.
இது எல்லாத்தையும் தாண்டி ஊர்சுலா, யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸினுடைய ஒட்டுமொத்த ஒருங்கிணைப்பாளர் லேடி, அவங்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த ப்ரெஸ் மீட்டை தாண்டி அவங்களுக்குள்ள பேசிக்கிட்ட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் உலகத்துக்கு வெட்ட வெளிச்சமாக சொல்லப்பட்ட செய்தி என்னன்னா, 7 டீல், மிக முக்கியமான டீல் Putin சைட்லேருந்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த டீலை பற்றி zelensky கிட்ட பேசியிருக்காங்க. யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ் தலைவர்களும் நேட்டோ நாடுகளும் இதற்கு சம்மதம் தெரிவிக்கணும். 27 நாடுகள் அங்கத்தினராக இருக்கக்கூடிய இந்த யூரோப்பியன் யூனியனில் வெறும் 5 நாடுகள் மட்டும்தான் பார்ட்டிசிபெண்ட்டாக யுஎஸ்ஏவோட சேர்ந்து உட்காந்து zelensky யை மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த 5 நாடுகள் தான் ரொம்ப முக்கியமான நாடுகள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இவங்க தான் உலகத்தினுடைய இயக்க சக்திகளாக யூரோப்பியன் யூனியனில் இருக்காங்க. ஸோ இப்போது இவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்து பார்க்கலாம். zelensky பிரஸ் மீட்டில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், எங்களுடைய பிரதேசங்களை மீட்டு போவதற்காக வந்தேன். I have one map. எங்க Ukraine உடைய மேப் ஒன்று வச்சிருக்காரு கையில். இந்த மேப்பை அப்படியே எடுத்துட்டு போகணும், என்னுடைய மக்கள் கொண்டு போய் காட்டணும், அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு அவர் சொல்றார். இழந்த பிரதேசங்களை மீட்டெடுப்பதற்காக zelensky எடுத்து வரக்கூடிய முயற்சி ஒருபுறம், கொடுத்தத கடனை வந்து திருப்பி வாங்குறதுக்கு கனிம ஒப்பந்தங்களை நிறைவேற்றக்கூடிய Trump மறுபுறம், இல்லை நான் பிடிச்ச பிரதேசம் எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரஷ்ய அதிபர் ஒருபுறம். இது எல்லாத்தையும் தாண்டி ரஷ்ய அதிபர் மிக முக்கியமாக 7 டீல் போட்டிருக்காரு. அந்த டீல் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். Crimea, Donetsk, Luhansk, Zaporizhzhia, Kherson இந்த 5 மாகாணங்களும் Russia கைப்பற்றி இருக்கக்கூடிய பகுதிகள். இது எங்களுக்கு அப்படியே திருப்பி விட்டு கொடுத்துடணும். இந்த மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை வைத்து நாங்கள் ஆட்சி செய்வோம், அது ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இயங்கும் அப்படிங்கிறது தான் ரஷ்ய அதிபர் Putin சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். இதற்கு Ukraine உடைய அதிபர் சம்மதம் தெரிவிப்பாரா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க். அடுத்ததா ரஷ்ய மொழி அப்படிங்கிறது இந்த 5 மாகாணங்கள்லையும் திணிக்கப்படும். அங்கே ரஷ்ய மொழி தான் பேசணும். சர்ச்சும் கண்டிப்பாக இருக்கணும். அதுவும் ரஷ்யாவினுடைய ஆர்த்தடாக்ஸ் சர்ச் வந்து Ukraine இல் நிறுவப்படணும். இந்த மாதிரியான டீல் எல்லாத்தையும் தாண்டி சில பிரதேசங்களை நான் விட்டு கொடுக்கவும் தயார். 440 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு இருக்கக்கூடிய ஏரியாவை, பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய ஏரியாவை நான் விட்டு கொடுக்க தயார். ஏன்னா ஏகப்பட்ட கிராமங்களை Russia கைப்பற்றியிருக்கு பைப்லைன் வழியாக உள்ளுக்குள்ளேயே போய். ஸோ ரஷ்ய சிப்பாய்கள் எந்தெந்த இடத்துலலாம் காலடி எடுத்து வைக்கிறாங்களோ அது எல்லாமே எங்களுக்கு சொந்தம் அப்படிங்கிறது தான் ரஷ்ய அதிபர் Putin சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அது சாத்தியப்படுத்துவதற்கான வேலை மொத்தம் 7 டிமாண்டாக வச்சிருக்கிறதா அக்சியோஸ் அப்படிங்கிற வெப்சைட் வந்து அதிரடியான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. நாட்டோவினுடைய பொதுச் செயலாளர் இந்த மார்க் ரூட்டே இருக்கார்ல, அவர் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டார். மெர்ஸ் வந்து தான் பெரிய ஆள் அப்படிங்கிறத யார், ஜெர்மனியினுடைய சான்சலர், அவர் காமிக்கிறதுக்கான ட்ரை பண்ணார். அவரை அடக்கி ஒடுக்கி உட்கார வச்சார் யுஎஸ்ஏனுடைய அதிபர்.
மெலனி அவர்கள் ரொம்ப கேஷுவலாக ஜெர்மனியினுடைய அதிபர் சான்சலர் வந்து பேசும்போது அதை ரொம்ப சட்டை செய்கிற மாதிரி தன்னுடைய பெரிய கண்ணை அப்படி உருட்டி உருட்டி காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் நிறையா யூடியூப் சேனல்களில் இப்போது பேசு பொருளாக மாறியிருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஆர்டிகல் 5 என்ன சொல்லுது அப்படிங்கிறத நாட்டோவினுடைய தலைவர் ரூட்டே அவர்கள் மறுபடியும் நினைவுபடுத்தினார். நாட்டோவில் அங்கத்தினராக மாறக்கூடிய நாடுகளுக்கு ஆதரவாக நாட்டோவில் இருக்கக்கூடிய 32 நாடுகள் ஒன்றாக சேர்ந்து எதிரி நாடு மீது படை தொடுக்கும். ஸோ பாதுகாப்பை விரும்பி வந்திருக்கக்கூடிய zelensky க்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். ஆனாலும் சில யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ் zelensky அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Ukraine உடைய அதிபராகட்டும் Ukraine ஆகட்டும் அவங்க நாட்டோவில் சேரக்கூடாது அப்படின்னு நிறையா யூரோப்பியன் கண்ட்ரீஸ் இப்போது கருத்துக்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த 4 நாடுகளும் இனிமேல் ஆயுதங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் எங்கள்கிட்ட இல்லை, பண வசதியும் இல்லை அப்படிங்கிறத கைவிரிச்சிட்டாங்க. இறுதியாக யூஎஸ்ஏ எடுக்கக்கூடிய முடிவு மட்டும்தான் இப்போதைக்கு பெண்டிங்கில் இருக்கு. திடுதுப்புன்னு அஜர்பைஜான் மீது நேற்றைய தினம் Russia போர் தொடுத்துருச்சு. என்ன திடுதுப்புன்னு போர் அஜர்பைஜான் மேலே அப்படின்னா, அஜர்பைஜாவுக்கும் யூஎஸ்ஏவுக்கும் இடையில ஒரு கையெழுத்து ஒன்று போட்டிருந்தாங்க. இது Russia வுக்கு கோபத்தை ஏற்படுத்துச்சு. அதே நேரத்தில் $40 மில்லியன் வந்து Ukraine உக்கு போர் பண்ணுறதுக்காக அஜர்பைஜான் கொடுத்தாங்க. இதுதான் Russia வினுடைய உச்சக்கட்ட கோபத்துக்கு காரணம். அதன் காரணமாக அஜர்பைஜான் மீது இப்போ போர் தொடுத்திருக்காங்க. ஏற்கனவே அஜர்பைஜானுக்கும் ஈரானுக்கும் இடையில ஒரு வாக்குவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. ரைசி அவர்களுடைய மரணத்துக்கு காரணமும் அவங்க தான். 12 நாள் போரில் வந்து இஸ்ரேல் விமானங்கள் பறப்பதற்கு தங்களுடைய வான்வெளியை பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுத்ததும் அஜர்பைஜான் தான். ஸோ Russia வுக்கும் ஈரானுக்கும் இடையில ஒரு பெரிய நட்பு பாலமாக இருந்த அஜர்பைஜான் இப்போ யூஎஸ்ஏவினுடைய பக்கம் சாய்ந்திருப்பது தான் ரஷ்ய அதிபர் Putin உக்கான கோபம். அதனால தான் இந்த அட்டாக்கை நடத்தியிருக்காங்க. அதுவும் அஜர்பைஜானுடைய எண்ணெய் கிடங்குகள் மீது அட்டாக் நடத்தப்பட்டிருக்கு. ஜேடி வான்ஸ் ஒரு குழப்பவாதியா அப்படிங்கிற கேள்வி. ஜேடி வான்ஸ் ஆகட்டும், அவருடைய மனைவி வந்து இங்கே ஆர்எஸ்எஸோடு தொடர்புடையவர் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பேசுபொருளாக இருந்தாலும் அவங்க இந்தியாக்காரவங்க. ஜேடி வான்ஸுடைய ஒய்ஃப் வந்து இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவங்க. அவங்களை ஆதரிக்க வேண்டியது இந்தியர்களுடைய கடமையா என்னங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஜேடி வான்ஸ் அப்படிங்கிற அந்த துணை ஜனாதிபதி, அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி zelensky யை போட்டு வாட்டி வதைக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் கடந்த பிப்ரவரி மாதம் ஓவல் ஆஃபீஸில் நடந்ததை யாரும் மறந்திருக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட zelensky யை ரிப்போர்ட்டர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார், உங்களுடைய கோட் ஷூட்லாம் எங்கே அப்படின்னு. ஒரு அமெரிக்காவினுடைய அதிபரை மீட் பண்ண வந்து இருக்கக்கூடிய நீங்கள் சாதாரணமாக ஒரு T-Shirt, மிலிட்ரி ஷர்ட் மாதிரி போட்டு வந்திருக்கீங்களே, இது என்ன மாதிரியான அணுகுமுறை அப்படின்னு கேட்கும்போது, Ukraine இல் இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்போ சுதந்திரம் கிடைக்குதோ அப்போ நான் கோட் போட்டுக்கிறேன் அப்படின்னு zelensky சொல்லியிருந்ததை நீங்கள் மறந்திருக்க மாட்டீங்க. எல்லாத்தையும் கடந்து இப்போ வந்து கோட் ஷூட் போட்டு அந்த ஓவல் ஆஃபீஸில் ப்ரெஸ் மீட்டில் zelensky உட்காந்துருந்தார். அதே ரிப்போர்ட்டர் அதே கேள்வியை கேட்டிருந்தார். You are looking very nice like coat அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கோர்ட்டில் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொல்லும்போது யா வெரி நைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவும் zelensky க்கு வந்து முகத்தில் வந்து ஈ ஆடலை, ஒரு மாதிரி தான் இருந்தார். பட் Trump அதை புரிஞ்சுக்கிட்டு சிரிச்சுட்டு you are looking nice அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்தார். எது எப்படியாக இருந்தாலும் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதன் அப்படிங்கிறது வாழ்ந்துருவான். அப்போ zelensky யும் வாழ்ந்துருவார். ஏன்னா ஏகப்பட்ட பணத்தை திருடி இருக்காரு. அப்போது திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஓவல் ஆஃபீஸில் பொத்திக்கிட்டு தான் இருக்கணும்.
Ukraine என்னதான் சவுடால் விட்டாலும் ஹங்கேரி மீது இப்போ அவங்க ஒரு அட்டாக் நடத்தியிருக்காங்க. ஹங்கேரிக்கு ரஷ்யாவினுடைய பைப்லைன் வழியாக இந்த கச்சா எண்ணெய்ங்கிறது போயிட்டு இருக்கு. ஹங்கேரி யூரோப்பியன் யூனியனில் ஒன் ஆஃப் the கண்ட்ரியாக இருந்தாலும் நேட்டோவில் அங்கத்தினராக இருந்தாலும் அவங்க ப்ரோ Russia. Pro Russia means ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நாடு. ஹங்கேரியினுடைய பிரைம் மினிஸ்டர் தலைவர் ஆர்பன் அவர்கள் முழுக்க முழுக்க ரஷ்யாவினுடைய அதிபர் Putin உக்கு ஆதரவாக தான் இருக்கார். இப்படிப்பட்ட நிலையில் ஹங்கேரியினுடைய எண்ணெய் கிடங்கு மீதும் ஒரு பைப்லைன் மீதும் Ukraine வந்து அதிபயங்கர தாக்குதலை நடத்தியிருக்கு. ரஷ்யாவினுடைய வர்த்தகத்தை தடுத்து நிப்பாட்டக்கூடிய வகையில் ஹங்கேரிக்கு போகக்கூடிய அந்த பைப்லைனை அடித்து உடைச்சிருக்காங்க. இது ரஷ்யாவுக்கு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாத்தையும் தாண்டி இந்த கோபத்தை எப்படி Russia தீர்த்துக்கிறாங்க அப்படின்னா, ஒரே இரவில் 140 ரஷ்ய ட்ரோன்கள் வந்து Ukraine மேலே பாஞ்சிருக்கு. 4 மிசைல் அட்டாக் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கக்கூடிய அப்டேட். போர் நிறுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்ன வரைக்கும் வந்து அறிவிக்கப்படவே இல்லை. இப்படிப்பட்ட நேரத்தில் ரஷ்யாவினுடைய அதிபர் இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். அவர் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு Trump ஐ கூட ரஷ்ய அதிபர் மதிக்கலைங்கிறது இதன் மூலியமாக புரியுது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. யாருக்கு யாருக்கும் இடையிலனா Trump வெர்சஸ் Putin மீட்டிங். அப்போது லாவ்ரோவ் அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. லாவ்ரோவ் யாருன்னா ரஷ்யாவினுடைய அதிபர் Putin உக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர் ஃபாரின் மினிஸ்டர் லாவ்ரோவ். ஸோ அப்படிப்பட்டவர் வந்து ஒரு T-Shirt போட்டு வந்து உட்கார்றாரு. அதில் சில வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கு. ussr அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சோவியத் யூனியன் இருக்குல்ல, ரஷ்யாவினுடைய சோவியத் யூனியன், அந்த மாதிரியான டிஷர்ட்டுகளை வடிவமைச்சு அவர் போட்டு வச்சிருந்தார். ஸோ ஏகாதிபத்தியத்தினுடைய அந்த எண்ணப்பாடு அவருக்குள்ளே இருக்கா அப்படிங்கிறது தெரியாது. பட்டு மார்க் ரூபியோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் அந்த மீட்டிங்கில், ஃபாரின் மினிஸ்ட்ரி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய மீட்டிங்கில் உங்களோட ஷர்ட் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது லாவ்ரோ பதட்டத்தோடு காணப்பட்டார். அதை Putin பார்த்துட்டு அவர் ஏகாதிபத்தியவாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். ஸோ நீங்கள் ரஷ்ய அதிபர் Putin வந்து ஏகாதிபத்தியத்துக்கு எதிரானவர் அப்படிங்கிறத அந்த இடத்துல வந்து அவர் பதிவு செஞ்சுட்டார் தெளிவாக. எந்தெந்த இடத்துல எல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்தந்த இடத்தெல்லாம் நாடு பிடிக்கக்கூடிய ஆசை எனக்கு இல்லை, ஆனால் என்னுடைய சகாக்கள் அப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத இப்போ Putin வந்து தெளிவுபடுத்தியிருக்கார். ஸோ ஒரு சர்வாதிகாரியாக இல்லாமல் ஜனநாயகவாதியாக ரஷ்ய அதிபர் Putin செயல்படுகிறார் அப்படிங்கிறத ரூபியோ அவர்களுடைய ஒரே ஒரு கேள்வியில் சூப்பராக வந்து உலக நாடுகளுக்கு பதில் சொல்லியிருக்கார் Putin. ஒரு AI video வந்து பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. Ukraine உடைய அதிபர் zelensky யை ஒரு குழந்தை போல சித்தரித்து Trump வந்து அதை தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, ஓவல் ஆஃபீஸில் ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடிய காட்சிகள் பழைய காட்சிகளாக இருந்தாலும் இப்போ மறுபடியும் அதை ட்ரெண்டாக்கிக்கிட்டு இருக்காங்க நெட்டிசன்கள். கடைசியாக லாஸ்ட் பட் not லீஸ்ட்டும்பாங்க, இந்த Trump உடனான சந்திப்பில் Putin தான் பார்ட்டிசிபேட் பண்ணாரா அப்படிங்கிற கொஸ்டினை இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இந்த கேள்விக்கான காரணம் என்ன அப்படின்னா, சந்தேகத்திற்கான காரணம் என்ன அப்படின்னா, Putin வந்து தன்னை போலவே உருவ ஒற்றுமை இருக்கக்கூடிய சில நபர்களை ரஷ்யாவில் உழவ விட்டுருக்காரு. எல்லா நேரங்கள்லையும் Putin வந்து எல்லா இடத்துலையும் வந்து சேர்ந்துட மாட்டார். அதுக்கு காரணம் என்னென்னா, அவருடைய எதிரிகள் வந்து கடந்த 25 ஆண்டுகளில் ரஷ்யாவிலையும் அதிகமாக இருக்காங்க. வேர்ல்டு வைடாக அவருக்கான எதிரிகள் ஜாஸ்தி. ஸோ அப்படிப்பட்டவர் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக தன்னை போலவே உருவ ஒற்றுமை இருக்கக்கூடிய வேறு சில நபர்களை வெவ்வேறு இடங்களில் காட்சிப்படுத்துவார். Putin உடைய சைகைகளும் சரி, Putin உடைய செயல்பாடுகளும் எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட நேரத்தில் ட்ரம்ப்புடனான அவருடைய சந்திப்பின் போது சில இடங்களில் வந்து அப்படிங்கிற ஒரு காட்சி, ஸோ எனக்கு புரியலை அப்படிங்கிற மாதிரியான காட்சி, சில சத்தம் வரும்போது அதை பார்த்து மிரளக்கூடிய காட்சி, இது எல்லாமே Putin உடைய கேரக்டரே கிடையாது அப்படிங்கிறத நெட்டிசன்கள் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் காட்டிய சைகைகள் எல்லாமே நெட்டிசன்கள் அதிகமான அளவில் ஷேர் பண்ணக்கூடிய வீடியோஸ் ட்விட்டரில் இருக்குது. நீங்களே நேரடியாக போய் பார்க்கலாம். ஸோ Putin மாதிரியான ஒரு நபரை ரசித்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அதில் இது ஒரு பாடமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்யணும். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே, அடுத்தடுத்து Ukraine Russia போர் தொடர்பான நிகழ்வுகளும், யூரோப்பியன் யூனியனுடைய அடுத்த கட்ட நகர்வுகளும், Trump எடுத்து வரக்கூடிய முயற்சி நோபல் பரிசுக்கான பாதையை அவருக்கு வெற்றி பாதையாக மாற்றி காட்டுமா அப்படிங்கிறது தொடர்பான விடயங்களையும் அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய தகவல்களோடு பொருத்தி பார்க்கலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 94449 35924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.